Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஹேர் பேக் டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட க்ளீனிங் டிப்ஸு, நம்மளோட ஸ்டவ்வு பர்னர் எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கார்டனில் இருக்க வெஜிடபிள் செடிகள் ஆகட்டும், இல்லை பூக்கள் செடிகள் ஆகட்டும், அதிகமாக விளைச்சல் தரக்கூடிய பூக்கள் அதிகமாக பூக்கக்கூடிய டிப்ஸும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக லைவாக ஹேர் பேக் போடுறதுனால ஹேர் எப்படி இருக்குது அப்படிங்கிற என்னோட லைவ் ரிசல்ட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதை எப்படி நீங்கள் வாஷ் பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும், ஷாம்பு போட்டு குளிக்கலாமா, நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம ரெகுலராக வீட்டில் நம்ம சமைக்கும்போது காய்கறி வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம பூண்டு தோல், இஞ்சி தோல், வெஜிடபிள்ஸ் தோல் எல்லாமே நம்ம வேஸ்ட்டாக டஸ்ட்பினில் போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் போடாமல் அரிசி கழுகுற தண்ணி, அது மட்டும் இல்லாமல் இட்லி மாவு வேஸ்ட்டாக போச்சுன்னா அதையும் குப்பையில் போடாதீங்க. அந்த மாவு எல்லாமே நம்ம 24 ஹவர் நம்ம புளிக்க வச்சு மறுநாள் காலையில் நம்ம அதோட ஒரு பங்கு வெஜிடபிள் தண்ணிலாம் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா 4 பங்கு நார்மல் வாட்டரை ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி செடிகளுக்கு, என்னோடய ரோஜா செடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள் செடிக்கு, பூக்கள் செடிக்கு எல்லாம் நீங்கள் ஊற்றி நல்ல நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாமல் அதெல்லாம் வெஜிடபிள் தண்ணியெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கார்டனுக்கு ஊற்றிட்டு வாங்க. இப்போ வாங்க சூப்பரான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட ஸ்டவ் பர்னர் வந்து இந்த மாதிரி நல்லா கருகருன்னு இருக்கா, அது வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, பர்னர் வந்து எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு பாக்கெட் ஈனோ போட்டுக்கோங்க. ஈனோ போட்டுட்டு பாத்திரம் விளக்குற லிக்விட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி அந்த பர்னர் முழுகிற அளவுக்கு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு ஒரு லெமன் எடுத்து அந்த ஜூஸை நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. அந்த ஸ்கின்னும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியிலே நீங்கள் போட்டு விட்டுருங்க. இதை வந்து ஓவர் நைட்டு நீங்கள் அப்படியே விட்டுறணும். நல்ல அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் சின்னதாக எடுத்துட்டேன். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஓவர் நைட் அப்படியே விட்டுடலாம். மறுநாள் காலையில் எழுந்து பார்க்குறேன் பாருங்கள், லைட்டாக தான் நான் கையில் பாருங்கள், நான் அழுத்தம் கொடுத்து கூட நான் ப்ரெஸ் பண்ணிலாம் நான் தேய்க்கவே இல்லை. லைட்டாக ஒரே விரலில் தான் நான் தேய்க்கிறேன். என்னோடய கையில் பாருங்கள் எப்படி அந்த கருமைத்தன்மை வருதுன்னு. அந்த பர்னரில் இருக்க கறியெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம அந்த தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த லெமன் தோல், அதை மட்டும் எடுத்து லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே சும்மா புதுசு போல் பல பலன்னு மின்னும். இதுக்காக நம்ம ஸ்டவ் சரியாக எரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம கடைகளுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதிக காசு கொடுத்து நம்ம செலவு சர்வீஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் அவசியமே இல்லை. மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்கனாலே போதும், ரொம்ப சூப்பராக நம்ம பர்னர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அந்த அடைப்புகள் இருக்கிறதுனால தான் நம்மளோட பர்னர் வந்து அந்த எல்லோஸாக எரியும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி புதுசு இப்படி இருந்த பர்னர் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா புதுசு போல் இருக்கா. இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம டென்ஷனே இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நெக்ஸ்ட்டு பர்னரும் நான் இதே மாதிரி நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வந்து இந்த பர்னரை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தோ டிஷ்யூ பேப்பரோ இருந்தால் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு இதில் வந்து பட்ஸு, நீங்கள் பட்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம ரெகுலராக பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா பத்தி குச்சி, அதனோட எரிஞ்சு முடிஞ்சதையும் அந்த குச்சிகள் வேஸ்ட்டாக டஸ்ட்பினில் தான் போடுவோம். அந்த குச்சிகள் வச்சு இந்த பர்னர் ஹோல்ஸ் வழியாக இருக்க அடைப்புகளை 1-2 அடைப்பு இருந்தாலும் நல்லா நீங்கள் அதை அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த குச்சியை விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த பர்னரில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ கருகருன்னு வந்திருக்கு பாருங்கள். ஈனோ இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு பர்னர் வந்து பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். இப்போ நான் காட்டன் கிளாத்து வச்சு தான் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு நான் ஸ்டவ்வில் போட்டு காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக எரிஞ்சுது. ரொம்ப ஸ்லோவாக எரிஞ்ச என்னோடய அடுப்பு ரொம்ப சூப்பராக எரிஞ்சது. நீங்கள் இந்த பர்னரை ரிமூவ் பண்ணும்போது மேலே வந்து இந்த மாதிரி கப்பு போட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கப்பு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டுமே ஆன் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக நல்லா ஹைட்டாக எரியுதுன்னு. இதுக்கு முன்னாடி என்னோடய பர்னர் வந்து ரொம்ப கம்மியாக எரிஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப லேட்டாகும் நான் சமையல் பண்ணுறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டிப் பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு சூப்பரான நம்ம ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். என்னங்க ஹேர் பேக் போடுறேன்னு சொன்னீங்க, வாழைப்பழம்லாம் காமிக்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஹேர் பேக் போட போகிறோம். இந்த வாழைப்பழத்தில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் அமேசானில் தான் இந்த அயன் கடாய் வாங்கினேன். ரீசனபிள் ப்ரைஸ் தான், நல்ல வெயிட்டாக சூப்பராக இருந்தது. அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இதனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நம்ம பொரியலுக்காகட்டும், அப்பளம் பொரிக்கிறதுக்காகட்டும், இல்லை எக்கு ஒரு 2-3 எக்கு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காகட்டும் சூப்பராக இருக்கும். ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கடாயை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி டைலாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கூட நம்ம தனியாக வாங்கி இந்த மாதிரி கடாயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா வெயிட்டாக செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் லைட்டாக எடுத்திங்கன்னா சூப்பராக ஸ்டிக்கர் வந்துடும். இப்போ இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் அளவு டீ பவுடர், மசாலாலாம் எதுவும் கலக்காத டீ பவுடர் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும், அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இப்போ அடுத்து நம்ம மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வாழைப்பழம் காமிச்சோம் இல்லையா, வாழைப்பழத்தை தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணி நம்ம தயார் பண்ண போகிறோம். ஹேர் பேக்குக்கு இந்த வாழைப்பழம் பேஸ்ட் நமக்கு ரொம்ப முக்கியமானது. பெரிய வாழைப்பழமாக இருந்தால் பனானா 1 3/4 எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தனால நான் என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி 2 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களோட ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் அந்த காஃபி டீ டிகாஷனை ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நைஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபில்டர் வச்சு அதில் நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ண முடியாது, கையில் தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம செம்பருத்தி பூ பவுடர் தான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து மருதாணி பவுடர் ஒரு ஸ்பூன், ரெண்டும் பெரிய ஸ்பூனில் தான் நான் ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த பனானாவில் இருக்க அந்த நீர் சத்துலேயே, அந்த நீர்லேயே நம்ம ஈரப்பதத்துலேயே இந்த பவுடர்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக டிகாஷன் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அதனால் கம்மியாக டிகாஷன் பயன்படுத்திக்கோங்க. இப்போ கெட்டியாக இருக்கிறதுனால நான் மறுபடியும் கொஞ்சம் டிகாஷன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா அயன் பாத்திரத்தில் தான் கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த அயன் சத்துக்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 6 ஹவர் நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ இந்த பனானாவோட பெனிஃபிட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொடுகு நீக்கும், முடி வளர்ச்சி அதிகரிக்கும், முடி மென்மையாக பளபளப்பாக வச்சுருக்கும், ட்ரை ஹேர் வராமல் தடுக்கும். இதில் பொட்டாசியம், வைட்டமின் B6 முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். வாழைப்பழத்தில் ஆன்டி ஃபங்கல் இருக்கிறதுனால பொடுகு தொல்லையிலிருந்து நம்ம முடியை பாதுகாக்கும். இதில் சிலிக்கான், முடியின் சிலிக்கான்கிற சத்து இருக்கிறதுனால முடியை பலப்படுத்தி முடி உதிர்வதை தடுக்கும். இதை ஹேர் மாஸ்காக கூட நம்ம பயன்படுத்தலாம். தயிரும் வாழைப்பழமும் அரைச்சி ஹேர் மாஸ்காவும் நம்ம பயன்படுத்தலாம் வாரம் ஒரு டைம். இதில் தேங்காய், இந்த வாழைப்பழத்தை மசிச்சு தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெயில் கூட நீங்கள் வாரம் ஒரு டைம் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் வாரம் ஒரு டைம் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. நான் 8 மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், இப்படி தான் இருந்தது. இப்போ இது கூட நம்ம அவுரி பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் இதை வேறு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துகிட்டு நம்ம ஹேரில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஹேரில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு உடனே வாஷ் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வந்து 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா 1 ஹவர் நீங்கள் வச்சுருந்து வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு போடக்கூடாது. உங்கள் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு போடுங்க. உங்களுக்கு இந்த ஹேர் பேக் எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு சில பேர்த்துக்கு ஒத்துக்கும், சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க கைகளில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். இருக்கிறவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் இது. இது ஹேர் டை இல்லை, ஹேர் பேக் தான் இது. கண்டிப்பாக வாரம் ஒரு முறை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இருக்காது. வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக பயன்படுத்தணும். பெஸ்ட்டு ஹேர் பேக்குன்னு நான் சொல்லுவேன். இது அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் பேக்கு. நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும் நம்ம முடிக்கு. முடி வந்து நல்ல பளபளப்பாக சைனிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க. இதில் பொட்டாசியம் சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, வைட்டமின் B6 இருக்குது, ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நமக்கு முடிக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக என்னோடய ஹேரை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய் பாய்.